Hello friends, welcome to Chennai Homemaker channel. இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புளி இருக்கு இல்லையா, புளிய மரத்துலேருந்து வரும் இல்லையா, அது எப்படி எடுக்கிறாங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த புளியாக இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து மரத்தில் காய்ச்சி நீங்கள் வந்து உழுக்கும் போதே உங்களுக்கு நல்லா பழுத்த புளி அப்படின்னாக்கா கீழே விழுந்துடும். ஸோ ஓடு வந்து உங்களுக்கு தோடு இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி உடஞ்சி வரும். சப்போஸ் அப்படி வரல அப்படின்னா நல்லா காய வைக்கணும். வெயிலில் காய வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வந்து ஓடு வந்து வெளியில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓடெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி உங்களுக்கு புளி வந்து கிடைக்கும். இதுக்கு உள்ளே தான் புளிய முத்து இருக்கும். அந்த புளிய முத்து வந்து எடுக்கிறதுக்காக உள்ள அந்த கருவி தான் இந்த பேர் வந்து புளி கொத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து புளியங்கொட்டை எடுக்கிறதுக்காகவே உள்ள இது கருவி. இது வந்து இல்லை கத்தி வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து யூஸ் பண்ணிக்கிற போது இது ஈஸியாக நமக்கு இருக்கும். ஸோ ஒன்றும் இல்லைங்க, நம்ம அந்த முத்து இருக்கும் இல்லையா, புளிய முத்து. ஸோ அந்த புளிய முத்து இருக்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் அப்படி குத்தி எடுத்தீங்கனாலே உங்களுக்கு என்ன ஆகிடும்னா அப்படி வெளியில் வர ஆரம்பிக்கும் அந்த முத்து. ஸோ இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட கட கடான்னு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து இந்த புளிய முத்தெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஓடு மட்டும், இந்த புளி மட்டும்தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய புளியாக உங்களுக்கு கிடைக்கும். முன்னாடிலாம் இந்த புளிய முத்தை என்ன செய்வாங்க அப்படின்னா இதை வந்து நல்லா வேக வச்சு மாடுகளுக்கு வந்து தீனியாட்டு கொடுப்பாங்க. சிலர் வந்து அந்த புளிய முத்தை வறுத்து கூட சாப்பிட்ருக்கோம். சின்ன வயசில் நான் நிறையவே சாப்பிட்ருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. நல்லா ஹார்டாக இருக்கும், கடிச்சு கடிச்சு இப்படி சாப்பிட்டுட்டே உட்காந்துருப்போம். கரையிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடும். இது போக நம்ம புளிய முத்தை வந்து தாயம் விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போல்லாம் அந்த டைஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, கட்டை மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போல்லாம் முன்னாடிலாம் அப்படி இல்லை, ஒரு ஆறு புளிய முத்தை எடுத்து இப்படி உரசி ஒரு சைடில் நல்லா வெள்ளையான பிறகு நாங்கள் வந்து டைஸாக கூட நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். புளி மிட்டாய் கூட இதுலேருந்து செய்வாங்க. உங்களை யாராச்சும் இந்த மாதிரி டைஸ்க்கு பதிலாக தாயம் வந்து இதை வச்சு விளையாடிருக்கீங்க, அப்புறம் புளியங்கொட்டை வறுத்து சாப்பிட்ருக்கீங்க, அப்புறமா அந்த புளி மிட்டாய் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். சென்னை ஹோம்மேக்கருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.